இன்னைக்கு என்ன ஆக்டிவிட்டி கொடுக்குறோமோ அதை தான் வீடியோல ஷேர் பண்ண முடியும். Hello motivators, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வைஷ்மா பால் மேலே படுக்க வச்சிருக்கேன். அவ கை வந்து பேலன்ஸ் குறையுதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு ஆன காரணம் நானே கண்டுபிடிச்சிருக்கேன். சவுண்ட் எதுக்கு வருது சவுண்டு? ஆ, வைஷ்மா எப்பவுமே கையை மூடியே வச்சுக்கிறா இல்லையா, அதனால ஓப்பன் பண்றதுக்கு முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். வா, சூப்பரா பட்டோ. Feed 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 feed. Wow wow, நானும் ஜம்ப் பண்றேன்டா பட்டு, அம்மாவும் ஜம்ப் பண்றேன். Very good. கொஞ்சம் மூச்சு வாங்குது, மூச்சு வாங்குது. இடுப்பும் வலிக்குது. என்ன பண்றது, இடுப்பு வலிச்சாலும் வலிக்கலைனாலும் வைஷ்மாக்கான டைம் கொடுத்துதான் ஆகணும். ஓகே, பெண்ணா பிறந்த எல்லா பெண்களுமே ஃபீல் பண்ணிருப்பாங்க, அதாவது மாசத்துல மூணு நாள் ஏண்டா பொண்ணா பிறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுவேன், பண்ணிட்டு இருக்கேன். என்னடா தங்க மயிலு, வைஷ்மா வந்து பால்ல படுக்க வைக்கணுமா, ஆனா கை ஓபன் பண்ணக்கூடாதுன்னு சொல்றா. ஓகே, கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் வந்து பால் மேல போட்டாச்சு. இப்போ வந்து பாப்பாவை படுக்க வச்சுட்டு உங்களோட ஒரு ஸ்டோரி வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். Story time, story time, story time, story time, story time, story time. ஜொல்லு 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 பட்டு, இது ஜொல்லு பட்டு, ஜொல்லு பட்டு. ஓகே, பட்டு படுத்துக்கோ, படுத்துக்குங்க. வைஷ்மா அழுக ஆரம்பிச்சிட்டா, அதனால ஸ்டாப் பண்ணியாச்சு. ஓகே, கதைக்குள்ள போலாமா? ஒரு ஊர்ல வந்து ஒரு செல்வந்தர் வாழ்ந்துகிட்டு வரார். அந்த செல்வந்தருக்கு வந்து ஒரு ஆசை. அது என்ன ஆசைன்னு பாத்தீங்கன்னா, அவர் வீட்டு முன்னாடி ஒரு சிலை வைக்கணும். அவர் வைக்கிற மாதிரி சிலை யாருமே வச்சிருக்க கூடாது. அவர் வைக்க போற அந்த சிலை வந்து தனித்துவமா இருக்கணும். அவருடைய வீட்டை கடந்து போற எல்லாருமே நின்னு அந்த சிலைய பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவருக்குள்ள ஒரு ஆசை. பணக்காரங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அதுவும் புது பணக்காரங்க அப்படின்னா இது மாதிரி வந்து ஏடாகுடமான ஆசைகள்லாம் இருக்கதான் செய்யும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த செல்வந்தர் பக்கத்து ஊர்களுக்கெல்லாம் போயிட்டு சிலை வியாபாரியெல்லாம் பாக்குறாங்க. எனக்கு வந்து தனித்துவமான சிலை வேணும்னு சொல்லி சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி பக்கத்து ஊர்ல இருந்து அவருக்கு வந்து சிலைகள் கொண்டு வந்து காட்டுறாங்க. அதை காட்டுறது எதுவுமே வந்து அவருக்கு பிடிக்கல. ஏன்னா அவர் வைக்க போற சிலை வந்து அழகாவும் இருக்கணும், தனித்துவமாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டார். அதனால பாத்தீங்கன்னா அவங்க கொண்டு வர சிலை எதுவுமே பிடிக்கல. அதுக்கப்புறம் சீன தேச ஓகே இந்த செல்வந்தரை பார்க்க சீன தேசத்துல இருந்து ஒரு சிலை வியாபாரி வந்து வராரு. சிலை வியாபாரி வந்துட்டு அவர் கொண்டு வந்த சிலையை வந்து இவர் செல்வந்தர்கிட்ட காட்டுறார். காட்டிட்டு அந்த சிலையுடைய தனித்துவத்தை வந்து அவருக்கு எடுத்து சொல்றார். ஆஹ் இந்த சிலை பாத்தீங்கன்னா ஆஹ் காலை வெயில் அடிக்கும் போது, அதாவது மிதமான வெயில் அடிக்கும் போது இந்த கலர்ல இருக்கும், ஆஹ் வெயில் உச்சிக்கு வரும்போது இந்த கலர்ல இருக்கும், வெயில் மறையும் போது, சூரியன் மறையும் போது ஆஹ் அதாவது ஒரு கலர்ல இருக்கும்னு சொல்லி அவர் வந்து சொல்றார். சிலையும் பார்க்க ரொம்பவுமே அழகா இருக்கு, இவருக்கும் பிடிச்சு போயிடுது. இதுவும் தனித்துவமா தான் இருக்கு இல்லையா? ஏன்னா ஆஹ் சூரிய வெளிச்சம் படும்போதும் ஒரு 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 கலர் வந்து மாறுது. அதனால சிலை தனித்துவமா இருக்குன்னு சொல்லி இவர் வந்து ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்து அந்த சிலையை வாங்கிடுறார். ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்து சிலையை வாங்கிடுறார். வாங்கி பாத்தீங்கன்னா வீட்டு முன்னாடி தான், நம்ம வீட்டு முன்னாடி, இப்போ போர்ட்டிகோன்ற இல்லையா, போர்ட்டிகோலாம் அப்ப கிடையாது, அப்ப இருக்க வீடுங்கள்லாம் தெரியும் இல்லையா? வீட்டு முன்னாடி வந்து கொஞ்சம் மேடை மாதிரி சாமி, எல்லாரும் சாமி சிலை வைக்க ஆசைப்படுவாங்க. இவர் என்னமோ தனித்துவமான சிலையை வைக்க ஆசைப்பட்டு ஆஹ் ஒரு மேடை மாதிரி கட்டிட்டு அது மேல வந்து சிலையை வச்சிடுறாங்க. அந்த சிலை பார்க்கவும் ரொம்ப அழகா இருக்கு. அந்த பக்கம் போறவங்க எல்லாம் பாடுறா, இந்த சிலை எவ்வளவு அழகா இருக்கு, ஏன் நான் காலையில பார்த்தேன் இந்த சிலை வந்து ஆரஞ்சு கலர் இருந்துச்சு, ஏன் நான் அப்ப பார்த்தேன் இந்த சிலை ப்ளூ கலர் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த சிலையை பாக்குறதுக்காகவே பாத்தீங்கன்னா கூட்டம் வந்து கூடிக்கிட்டே இருந்துச்சு. அதை பார்க்கும்போது செல்வந்தருக்கு சந்தோஷமா இருந்தது. அவர் ஆசைப்பட்டது அதுதானே, அவர் வைக்க போற சிலை தனித்துவமா இருக்கணும், அவருடைய வீட்டை யார் கடந்து போனாலும் நின்று அதை பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாரு. வித்தியாசமான ஆசையா இருக்கு. ஓகே, அதன்படி எல்லாருமே வரவங்கெல்லாம் அந்த சிலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆஹ் ஒரு சிலை வாங்கி கொஞ்ச நாள் போகுது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. மழைக்காலம் ஆரம்பிச்சதும் பாத்தீங்கன்னா ஆஹ் என்ன சொல்றது, மழை தண்ணி தொடர்ந்து ஒரு நாலு நாள் வந்து மழை பெய்யுது. அந்த மழையில நனைஞ்சு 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 அந்த சிலையே பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ஆஹ் கலர் மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. முதல்ல என்ன கலர்ல இருந்தது, அதாவது தங்க மாதிரி கோல்டன் கலர்ல இருந்ததா, இப்ப பாக்குறதுக்கே ஆஹ் எப்படி திட்டு திட்டா, அதாவது ஆசிட் பட்டா எப்படி இருக்கும் அது மாதிரி வந்து அங்கங்க திட்டு திட்டா வந்து அந்த சிலை அசிங்கமா இருக்க மாதிரி இருக்கு. இத பார்த்ததும் செல்வந்தருக்கு ரொம்பவுமே கவலை ஆயிடுது. உடனே வந்து சீன வியாபாரியை கூப்பிட்டு, இந்தப்பா நீ கொடுத்த சிலை பாரு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவும் சீன வியாபாரி அலட்டிக்கலாம் இல்ல, அவர் பையில வந்து ஆல்ரெடி வந்து அந்த சிலையை துடைக்கிறதுக்காக பொடி வச்சிருப்பாராட்டுக்கு. அந்த பொடியை எடுத்து சிலையை துடைக்கிறாரு. துடைச்சதும் பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்த மாதிரியே ரொம்பவுமே அழகாயிடுது.
கோல்டன் கலருக்கு திரும்பிடுது. அதுக்கப்புறம் வந்து செல்வந்தர் யோசிக்கிறாரு, ஆஹ் இவர் இப்ப பக்கத்துல இருக்கும்போது நம்ம வந்து அவரை கூப்பிட்டு ரெடி பண்ணிட்டோம், அவர் வந்துட்டு எங்கன்னா வெளியூருக்கெல்லாம் போயிட்டாங்கன்னா அந்த சமயத்துல மழை வந்து சில அதிக அசிங்கமாயிடுச்சுன்னா என்ன பண்றது, அதனால பொடியை வாங்கிக்கலாம்னு சொல்லி ஆஹ் ஏப்பா வியாபாரி அந்த பொடியை வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு வந்து வியாபாரி சொல்றான், செல்வந்தரே சிலையை வித்ததுக்கு தான் நான் இங்க வந்து காசு கொடுத்துருக்கீங்க, பொடி வேணும் அப்படின்னா அதுக்கு ஐநூறு பொற்காசுகள் தரணும் அப்படின்னு சொன்னானா உடனே வந்து சரி என்ன பண்றது, வாங்கிதானே ஆகணும், இது வந்து மழை காலமா இருக்கேன்னு சொல்லி அவரும் வந்து பொடியை வாங்கிட்டார். அப்பப்போ மழை வருது, அப்பப்போ வந்து பொடியை போட்டு துடைக்கிறது, அப்பப்போ பொடி வாங்குறதுன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு வாட்டி வந்து பொடி வாங்கிடுறார். பொடி வாங்கி சிலையை துடைக்கிறது, மழை வரும், மழை மழை விட்டதும் சிலையை துடைக்கிறது அப்படின்னு சொல்லி இப்படியே வந்து பொடி வாங்கி பொடி வாங்கி ஐநூறு ஐநூறு பொற்காசுகளை கொடுத்து பொடி வாங்கிட்டு இருக்கார். ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, சொண்ட சுண்டக்கா காப்பனம் சமக்குழி முக்கா பணம்னு சொல்லுவாங்க இல்லையா, சுண்டக்கா காப்பனம் சமக்குழி முக்கா பணம் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த செல்வந்தர் வந்து ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டு சிலையை வாங்கிட்டாரு. சிலை என்னவோ ஆயிரம் பொற்காசுகள் தான், ஆனா அந்த சிலையை துடைக்கிறதுக்கு அதை பராமரிக்கிறதுக்கு அவர் வந்து வருஷத்துல ஆறு வாட்டி வந்து ஐநூறு ஐநூறு பொற்காசுகளா கொடுத்து ஆஹ் பொடியை வாங்கியிருக்கார். அதாவது சிலை ஆயிரம் பொற்காசுகள் தான், அதை துடைக்கிறதுக்கு வாங்கின பொடி வந்து மூணாயிரம் பொற்காசுகள். இப்படி வருஷத்துக்கே வந்து மூணாயிரம் பொற்காசுகள் வந்து அவர் பொடிக்காக வந்து செலவு பண்ணியிருக்கார். இந்த கதையில இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆமாங்க, இன்னைக்கு வந்து நம்மள பல பேர் வந்து ஒரு பொருளுக்கு ஆசைப்படுறோம், ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்றதுனால உடனே வாங்கிடுறோம். ஆனா அந்த பொருள் வாங்குறதுனால நம்மளுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், ஆஹ் நாளைக்கு இந்த பொருளால நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருக்கா, இல்ல இந்த பொருள் நமக்கு ஆசைதான் தேவைதான், ஆனா இது இப்ப தேவையா அப்படின்ற நிறைய விஷயங்கள்ல நம்மள பல பேர் வந்து யோசிக்க மறந்துடுறோம். ஆனா இந்த சிலை வியாபாரி பாத்தீங்கன்னா ஆஹ் மறைமுக செலவா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கார். இது வந்து அவருக்கு பெரிய விஷயம் கிடையாது. மறைமுக செலவுகள், அதாவது ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டா அதை பராமரிக்க ஆகிற செலவு வந்து மறைமுக செலவு. இது வந்து வசதியா இருக்கவங்களுக்கு, பணக்காரங்களுக்கு இது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஆனா நடுத்தர குடும்பத்துல இருக்கவங்களுக்கு இந்த மறைமுக செலவுகள் அப்படி வரும்போது பொருளாதார பொருளாதாரத்துல அடிபடும். அதனால எந்த ஒரு பொருள் மேல ஆசைப்படும் போதும் அதை வாங்கலாமா, இப்ப வேணுமா, வாங்கினதுக்கு அப்புறம் நம்மளுக்கு என்னென்ன ஆகும், இது எல்லாத்தையுமே சிந்தித்து செயல்படணும் அப்படின்றது தான் இந்த கதை மூலியமா நான் கத்துக்கிட்டேன். ஓகே, இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க. பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata bye bye, tata bye bye. Tata சொல்ல, டாட்டா சொல்லிடு. அத்தை சித்தி எல்லாருமே வீடியோ பார்ப்பாங்க. ஃபோன் பார்த்து சொல்லிடுங்க டாட்டா. ஃபோன் எங்க இருக்கு? பட்டோ பட்டோ டாட்டா. அத்தை சித்தி எல்லாரும் வீடியோ பார்ப்பாங்க. டாட்டா. ஆ பெரியமாவும் பார்ப்பாங்க. மித்ரா பெரியமா, சித்ரா பெரியமா, அம்மா சித்ராம்மா.